நாயக கூட்டணியாக இருக்கட்டும் தீம்ஸோட இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும் தொடர்ந்து அடுத்த அடுத்த பேசுவார்த்தையில் இருக்காங்க அவங்களே காங்கிரஸ்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க சோ நம்ம இன்னும் என்ன தனியா இருக்கோமோ இல்ல நம்ம எந்த கூட்டணியில வந்து சேர்வதற்கான இடம் பார்த்துக்கிட்டே போகணுமே எந்த இடத்துல அனுபலங்கள் இருக்குங்கிறத நம்ம சொந்த ஆலோசனைச்சிக்கிட்டு இருக்கோம் எந்த கூட்டணியில் இந்த டீம் தேமுதிகாஸ் நல்லது அப்படின்னு இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் கழக மாவட்ட கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்களோட நாங்க டெய்லி டச்சில் இருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்கும் பாருங்க இன்னைக்கு கூட ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்திருக்காங்க அதனால் எங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் தேர்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் சொல்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க அவங்க எல்லோரும் பேசுகிறாங்கன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதாக நான் சொல்கிறேன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் இருந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகளும் மத்தியில் இருக்கும் கட்சிகளும் தோழமை கட்சிகள் தான் அந்த வகையில் எல்லாருமே வந்து இன்றைக்கி தோழமையோடு அந்த நட்புணர்வோடு எல்லாருமே பேசுகிறாங்க இருக்காங்க இன்னும் கூட்டணி பேச்சை பத்தியோ யாருடன் கூட்டணி அமைப்பது என்பதை பற்றியோ இதுவரைக்கும் தேமுதிக இன்ன வரைக்கும் நாங்கள் அதை வந்து முடிவு எடுக்கல உரிய நேரத்தில் நல்ல ஒரு தகவலை உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம் அதாங்க நீங்க அவங்க டெல்லிக்கு போயிருக்காங்கன்னு சொல்றீங்க அவங்க நிலைப்பாடு அவங்க சொல்றாங்க நான் தான் ஒரே லைனில் சொல்லிட்டேன் எல்லா கட்சியும் எங்களோட தோழமை கட்சிகள் தான் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை இன்றைக்கி ஈவினிங் கூட நாங்கள் வந்து அண்ணன் ஏகே மூர்த்தியோட சன்னோட ரிசெப்ஷனுக்கு போகிறோம் அது வேறு அவங்க எல்லோரும் வந்து இன்விடேஷன் கொடுத்தாங்க நாங்கள் போகிறோம் அந்த மாதிரி இன்றைக்கி தமிழ்நாடுல மத்திய அரசில் எல்லாருமே தோழமை கட்சிகள் ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த கூட்டணி என்ற அந்த தருணம் இன்னும் தேமுதிகவுக்கு நாங்கள் டைம் எடுத்திருக்கோம் அது மாநாடுக்குள்ள நிச்சயம் நல்ல ஒரு முடிவு வரும் தான் நான் சொல்றேன் சரிங்களா ஆமாங்க நாங்களும் ஏற்கனவே எல்லாமே நாங்க அமைச்சு அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு ஏற்கனவே மண்டல பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் தொகுதி பொறுப்பாளர்கள் அது மட்டும் இல்லாமல் எங்கள் கழக நிர்வாகிகள் எல்லாருமே களத்தில் தான் இருக்காங்க இன்றைக்கி நேற்று இல்லை ஆல்ரெடி ஒரு ஒன் இயராக இந்த பணி நாங்கள் பண்ணுறோம் அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அறுபத்தி எட்டாயிரம் பூத்துலேயும் நம்மளால் பூ பூத் கமிட்டி அமைக்க முடிஞ்சிருக்கு பிஎல் டூ இன்றைக்கி வந்து எல்லா தொகுதிக்கும் நம்ம கொடுத்தாச்சு ஸோ இதுவே நாங்கள் தேர்தலுக்கு ரெடியாக இருக்கும் என்பதற்கான உதாரணம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்

பொறுத்திருங்கள் இவ்வளோ நாள் பொறுத்திருந்தீங்க ஒரு ஏன்னால் நாங்கள் வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கோம் கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்து கரெக்டான அறிவிப்பாக இருக்கணுன்றதில் தெளிவாக இருக்கும்

பிரதமர்லருந்து வாழ்த்து சொன்னவர் சொல்லதுல இருந்து இன்னைக்கு தமிழக முதல்வர் எதிர்கட்சி தலைவர் அனைத்து பேருமே அதில் வந்தாங்க அப்போ நம்ம அதை வச்சு கூட்டணின்றது சொல்ல முடியாது அதனால இன்னும் அந்த கூட்டணி என்ற வார்த்தையை தவிர மீது எல்லாரும் எங்கள் தோழமை கட்சிகள் தான் அதனால உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்கள் டவுட்டை வந்து நாங்கள் நைன்த்துக்கு அப்புறம் கிளியர் பண்ணிடுறோம் ஓகே பேச்சுவார்த்தை சொல்லிட்டு எதுங்க தமிழக வெற்றி கழகத்தோட காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லிட்டு இருக்காங்க உங்க கிட்ட இருந்து அவங்க எதனா எதனா பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது வந்ததா இல்ல இல்ல அவங்க கட்சியில போய் அவங்க பேசுறாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட கே அதை பத்தி எங்களுக்கு எந்த கருத்தும் கிடையாது அதான் நான் சொல்லிட்டேன் இது வரைக்கும் அபிஷியலா கூட்டணி பத்தி இன்னும் நாங்க பேச்சுவார்த்தை தொடங்கலை ஆனா எல்லா கட்சியும் எங்களுக்கு நட்பு தான் தோழமை தான் ஆனா உரிய நேரத்தில் உங்களுக்கு நாங்க தெளிவாக பதில் சொல்லுவோம் ஓகே நன்றி எல்லா நீங்களே சொல்லிட்டீங்க அப்புறம் என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு தெரியல எல்லா கேள்வியும் நீங்களே பதில் சொல்லிட்டீங்க ஸோ எந்த அளவு நான் தெளிவாக எல்லா ப்ரெஸ்லையும் எல்லா மீட்லையும் சொல்லி நிற்கிறன்றதுக்கு நீங்களே ஒரு சாட்சி அதனால் நான் என்ன சொல்கிறப்பா அவங்க செயற்குழு பொதுக்குழுவில் அவங்க அப்படி தான் டிசிஷன் எடுப்பாங்க யாராக இருந்தாலும் அதனால் அவங்க செயற்குழு பொதுக்குழு அது அவங்க முடிவு நாங்கள் என்ன சொல்கிறோம் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்பதை உரிய நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் வந்ததற்கு நன்றி எல்லாரும் சாப்பிட்டு போகணும் நன்றி சந்தோஷம்